எவன் ஒருவன் வெறுப்புகளை எல்லாம் தவிர்த்து எல்லா உயிர்களையும் சமமாகவும் அன்போடும் பார்க்கிறானோ அவன் எனக்கு மிகவும் நெருங்கியவன். எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை எப்பொழுதும் நிலையாக வைத்திருக்க உதவும். நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. பயப்படாமல் இரு. எல்லாம் நன்மைக்கே என நம்பு. நான் உன்னை கைவிட மாட்டேன். இன்று இருக்கும் நிலையை பார்த்து நாளைய தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன்னை உருவாக்கிய கடவுளுக்கு உன் நிலையை மாற்ற ஒரு நொடி போதுமானது. அடுத்தவர் கண்ணீருக்கு ஒருபோதும் காரணமாகாதே. அந்த பாவம் உன் அடுத்த ஜென்மம் வரை தொடரும். நான் அனைத்து உயிர்களையும் சமமாகவே கருதுகிறேன். இவரை விட இவர் இனியவர், இவரை விட இவர் இன்னாதவர் என எவரையும் கருதுவதில்லை. ஆனால் என்னை அன்போடு வணங்குபவர் என்னுள் இருக்கிறார். நானும் அவர்களுள் வாழ்கிறேன். வாய்ப்புகள் தவறும் போது அதை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று முயற்சி செய். மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. துன்பங்களை எதிர்கொள்ளும் ஒரு மிகப்பெரிய சக்தி புன்னகை. கஷ்டங்களை நினைத்து வருந்தி கொண்டிருந்தால் வாழ்க்கையே காணாமல் போய்விடும். துன்பங்களை தொலைத்து சிறு புன்னகையில் மலர்வோம். எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எதை எதிர்பார்த்தாலும் ஒன்றை நினைவில் கொள். எதுவும் நிரந்தரம் இல்லை. நிலையில்லாததை எண்ணி நிலை தடுமாறாதே. இழந்தாலும் சரி பெற்றாலும் சரி, எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து கவலைகளை மறந்து எதையும் கடந்து செல்ல பழகு. பொருள்களை அடிக்கடி சிந்திப்பதால் அவற்றில் பற்று உண்டாகிறது. பற்று உண்டாவதால் அதன் மீது ஆசை உண்டாகிறது. ஆசை நிறைவேறாத போது கோபம் உண்டாகிறது. கோபம் உண்டாகும் போது புத்தி தடுமாறி கெடுகிறது. புத்தி கெடுவதால் மனம் கலக்கமடைந்து நாசமடைகிறது. இந்த வாழ்வு நித்தியமான இறை உணர்வை திரும்ப பெற்று அதனால் வாழ்வின் குறிக்கோளை நிறைவேற்றி கொள்வதற்காக கட்டுண்ட ஆத்மாவுக்கு அளிக்கப்பட்டுள்ள ஒரு சந்தர்ப்பமாகும். அளவுக்கு அதிகமான அன்பும் எல்லையின்றி கொண்டாடப்படும் நம்பிக்கையும் இருக்கும் இடத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் கண்ணீருக்கும் ஏமாற்றத்திற்கும் இடமுண்டு. அது நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி. யார் உன்னை அவமதித்து பேசினாலும் ஆவேசமடைந்து மறுத்து பேசி உன்னை நிரூபிக்க நினைக்காதே. நீ போகும் வழி சரி என்றால் எண்ணம் போல் வாழ்க்கை நிச்சயமாக அமையும். கவலை கொள்ளாதே.
உதவ யாரும் இல்லையே என்று ஏங்குவது மிகப்பெரிய தவறு. யாரிடமும் உதவியை நாடாதீர்கள். நாமே நமக்கு உதவ முடியாவிட்டால் வேறு யாரும் நமக்கு உதவ முடியாது. உனக்கு ஒரே நண்பனும் நீயே, பகைவனும் நீயே. உங்களுடைய எண்ணத்திற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. சாத்தியமில்லாதவற்றை கூட அது சாத்தியமாக்கும். முதலில் நம்பிக்கை கொள்ளுங்கள், பின்பு அதுவே உங்களை வழி நடத்தும். எதற்கும் கலங்காதீர்கள். உதவ யாரும் இல்லையே என்று ஏங்குவது மிகப்பெரிய தவறு. யாரிடமும் உதவியை நாடாதீர்கள். நாமே நமக்கு உதவ முடியாவிட்டால் வேறு யாரும் நமக்கு உதவ முடியாது. உனக்கு ஒரே நண்பனும் நீயே, பகைவனும் நீயே. சூழ்நிலைகள் கடினமாக இருந்தாலும் சோர்ந்து விடாதீர்கள். உங்கள் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் யாரோ ஒருவர் மூலம் உதவி கிடைக்கும். இறைவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை காப்பாற்றுவார். கவலை கொள்ளாதே. எல்லாமே கைவிட்டு போகிறது என்று கவலைப்படாதே. இலைகள் அனைத்தும் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர் விடுகிறது மரம். அதற்காக மரம் வருத்தப்படவில்லை. மனிதர்களுக்கும் இலையுதிர்காலம் உண்டு. கவலைப்படாதே. என்ன செய்ய வேண்டும் என்பதை விட என்ன செய்யக்கூடாது என்பதை மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பாவம் செய்வது எளிது, ஆனால் அந்த பாவத்தை கழிப்பது என்பது மிக மிக கடினம். நடந்தது நடந்து கொண்டிருப்பது இறைவன் செயல். நடக்கப் போவதும் அவன் அருளால் தான். ஏன் வீணான குழப்பம்? நடந்ததை பற்றி வருத்தமும் வேண்டாம், நடக்கப் போவதை பற்றி கவலையும் வேண்டாம். செல்லும் வழியிலேயே செல்லுங்கள். கர்மா என்பது நிச்சயமான ஒன்று. நீங்கள் யாருக்கு எதை செய்தாலும் அது இரட்டிப்பாக திரும்பி கிடைக்கும். அது நன்மையாக இருந்தாலும் சரி அல்லது தீமையாக இருந்தாலும் சரி. ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் கொண்டாட்டமாக இருப்பது என்பதே நீங்கள் கற்க வேண்டிய முதல் பாடம். அந்த பாடத்தை வெளியில் தேடினால் கற்க முடியாது, உனக்குள்ளே தேடினால் கற்றுக்கொள்ளலாம். மனிதன் நிகழ்கால சந்தோஷத்தை இழந்து எதிர்கால சந்தோஷத்திற்காக ஓடிக்கொண்டே இருக்கிறான். இதனால் எதிர்காலம் சந்தோஷமாக இருக்குமா? இல்லை. உனக்கானது நிகழ்காலம் மட்டுமே. உன் வாழ்வில் சந்தோஷம் வேண்டும் என்றால் நீ தேட வேண்டியது அமைதியை மட்டுமே. நீ கற்ற கல்வி, பெற்ற பேறு, அடைந்த புகழ், தேடிய செல்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும்போது நீ செய்த தர்மம் மட்டும் உன்னை சூழ்ந்து நிற்கும். சிலரை நீ முக்கியம் என நினைக்கும் வரையில்தான் அவர்களால் உன்னை காயப்படுத்த முடியும். அதுவே சிலரை கண்டு கொள்ளாமல் இருந்து பார், உன் மனவலிகள் குறையும்.
பிறருக்கு உண்மையாகவும் நல்லவனாகவும் இருக்க முயற்சிப்பதை விடுத்து முதலில் உன்னை ஏமாற்றாமல் உனது மனசாட்சியை மதித்து உனக்கு உண்மையாக வாழுங்கள். உன்னை மதிக்காமல் பிறரை மதித்து பயனில்லை. துன்பத்திலிருந்து உன்னை தவிர வேறு யாராலும் உன்னை வெளிக்கொண்டு வர இயலாது. அந்த சக்தி உன்னிடம்தான் உள்ளது என்பதை எப்பொழுதும் புரிந்து கொள்கிறாயோ அப்போதே சிறப்பாய். உண்மை எதுவென்று உணர்ந்து கொள்ளாமல் கோபத்தில் உன்னுள் இருந்து வெளிப்படும் வார்த்தைகள் வேதனையை கொடுக்கும். அவசரப்படாதே. இன்னொருவரின் எதிர்பார்ப்புக்காக நீ ஏன் வாழ வேண்டும்? உன்னை ஏமாற்றாமல் நீ வாழ பழகு. வாழ தெரியாமல் பிறரை குறை கூறாதே. காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை. காரணங்களுக்காகவோ தேவைகளுக்காகவோ வருவதில்லை ஒருவர் மீது அன்பு. இன்பமோ துன்பமோ நமக்காக நம்மோடு இறுதி வரை இருப்பார்கள் என்கிற நம்பிக்கையில் வருவதே உண்மையான அன்பு. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்படுவது இல்லை. வாழ்க்கையில் எல்லாம் எப்பொழுதும் ஒன்று போல் இருப்பதில்லை. காலம் மாற எல்லாம் மாறும். அதற்கு நம்மை நாம் பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். உன் எண்ணங்கள் எது என்பதை ஒருபோதும் இவ்வுலகிற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்த நினைப்பவரை விட வீழ்த்த நினைப்பவரே அதிகம்.